Whatsapp பாத்தீங்கன்னா அவங்க எப்போதுமே வந்து ஒரு update கொடுப்பாங்க. update கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ப்ரொமோட் பண்ற மாதிரி அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, எந்த மாதிரி update லாம் வரப்போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்போ update வந்து நம்மளுடைய மொபைலுக்கு வருது அப்படிங்கிறத ப்ரீவியஸா இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கடுத்து update வந்துருச்சு அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் எந்த ஒரு update டும் வந்து Whatsappல வரும். ஆனா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத அவங்க சொல்லக்கூடாத ஒரு update வந்து இப்போ Whatsappல வந்திருக்குது. அந்த update டை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இந்த update எது கொடுத்தாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் தெரியல. ஆனா அவங்க அபிஷியலா அனௌன்ஸ் பண்ண சில update லாம் இன்னும் வரல. அதுக்குள்ளேயும் இந்த update எதுக்காக கொடுத்தாங்க அப்படிங்கறதா தெரியல. பட் இந்த update என்ன அப்படிங்கறதையும் நம்ம அந்த தகவலை பார்க்க போறோம். சோ அது மட்டும் இல்லாம எந்தெந்த update லாம் அவங்க ப்ரீவியஸா இன்ஃபார்ம் பண்ணாங்க, அந்த update என்னென்ன அப்படிங்கிற தகவலையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்தா நமக்கு இந்த Whatsappல என்ன update அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம என்னென்ன update லாம் வரப்போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சோ இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சோ வாங்க அதை பத்தி டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். சோ Whatsappல பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஒரு update வந்து கொடுத்திருக்காங்க. அது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ரீசெண்டா இப்ப அவருடைய ப்ரொஃபைல்ல ஒருத்தருக்கு சாட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நான் வந்து பார்த்தேன். பட் இது எப்ப update ஆனிச்சுங்கிறது கூட எனக்கு தெரியல. பட் நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். நீங்களும் செக் பண்ணி பாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்க சேட் பண்ண அந்த சேட்டோடைய இதை ஓபன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்ல அப்படின்னா குரூப்ல நீங்க சேட் பண்ணதை கூட குரூப் சேட் கூட ஓபன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல சேட் பண்ணும்போது நீங்க வாய்ஸ் சேட் பண்ணிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ஸ் சேட் பண்ணப்பட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டினியூட்டியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒன்ஸ் ஒரு டைம் பிளே பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அது வந்து கண்டினியூவா பிளே ஆகும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிளே பண்ணி பார்க்கணும்னா சிங்கிள் சிங்கிளா தான் நம்ம வந்து பிளே பண்ணி பார்க்க முடியும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் இதை செலக்ட் பண்ணி விட்டீங்கனாலே போதும். ஸோ அது பிளே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கண்டினியூவா அதுவே வந்து பிளே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சீக்வன்ஸா இருந்தா மட்டும்தான் பிளே ஆகும். அதுவே வந்து இடையில ஒரு ஃபார்வர்ட் மெசேஜோ இல்ல ஃபார்வர்ட் மெசேஜ் நம்ம அனுப்பினாலோ இல்ல வந்திருந்தாலோ அந்த சீக்வன்ஸ் வந்து கேட்காது, அது வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ இது நீங்க செக் பண்ணி பாருங்க. நான் கண்டிப்பா செக் பண்ணி பார்த்தேன். இந்த update வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா தான் வந்திருக்குது. ஆனா இது எப்ப வந்துச்சு அப்படிங்கறதான் தெரியல. நீங்களும் இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி உங்களுக்கு இந்த மாதிரி பிளே ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சப்போஸ் உங்களுக்கு வரல அப்படின்னா இந்த update டை செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா Whatsappல எப்பவுமே வந்து அவங்க அபிஷியலா ஒரு update கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ரீவியஸா என்ன update வந்து வரப்போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த update வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் பீட்டா வெர்ஷன்ல கொடுப்பாங்க. அதுக்கடுத்து ரெகுலரா Whatsappல யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ல வந்து கண்டிப்பா update பண்ணுவாங்க. ஆனா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம Whatsappல வந்து இந்த மாதிரி update வந்திருக்குது. அவங்க என்னென்னலாம் update லாம் கொடுக்க போறாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னா டாக் மோட் அப்படிங்கிற ஒரு update வந்து வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்திருந்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபிங்கர் பிரிண்ட் லாக் அப்படிங்கிற செக்யூரிட்டி லாக்கா கொண்டு வந்ததாக சொல்லியிருந்தாங்க. அதுவும் இன்னும் வரல. அவங்க எப்ப கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம ஃபார்வர்ட் மெசேஜஸை கவுண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரீக்வென்ட்லி ஃபார்வர்டு அப்படிங்கிற ஒரு update டும் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல கூட சொல்லியிருந்தாங்க, அதாவது குரூப்ல வந்து நம்மளுடைய மெம்பரை வந்து யாருனாலும் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணாம இருக்க அதை வந்து கட்டுப்படுத்தும் விதமாக ஒரு புதிய update வந்து வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த update லாம் இப்போ ரீசெண்டா அவங்க வந்து அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்த update வந்து எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த நேரத்துல இப்படி ஒரு update வந்து கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு யூஸ் அப்படிங்கிறது தெரியல. ஒரு சிலருக்கு ரெகுலரா வந்து பிளே பண்ணி பிளே பண்ணி பாக்குறதுக்கு பதிலாக கண்டினியூவா பிளே பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்திருக்கலாம். ஸோ அவங்க வந்து கொடுத்தது update கொடுத்தது கொடுத்தாங்க. ஸோ கண்டினியூட்டிவா வந்து பிளே ஆகிற மாதிரி பண்ணிருக்கலாம். அந்த இடையில வந்து இந்த மாதிரி ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பினாலோ வந்தாலோ அதை வந்து ஸ்டாப் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த update வந்து நீங்க எதற்காக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ யார் யாரெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்க, இது எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Tamil Wonder Channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.